எங்களுக்கு பணம் வரலையேன்னு அதை கேட்க போனார். இதெல்லாம் வந்து சொல்ல இயலாது. ஒன்றிய அரசுங்கிறது வந்து நம்மளை மேய்க்கக்கூடிய ஒரு அரசு. Tamilnadu அரசு ஒன்றிய அரசுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கு. இது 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 வந்து யாராவது படித்த ஆட்கள் சொல்லக்கூடிய செயலாது. இவர் யாருக்கு அதை சொல்றதுக்கு? இவருக்கு அந்த அதிகாரம்லாம் கிடையாது. அடுத்த நிமிஷமே இராணுவத்தை கொண்டுட்டு வந்து வச்சுட்டு நீ உன்னை தூக்கி கொண்டு போய் திகார்லேயோ அல்லது புழல்லையோ போட்டுருவானுங்க. புரியுதா? அந்த ஆயோக் மீட்டிங்லேயும் நாங்கள் கேட்குறோம், எல்லாத்துலேயும் கேட்டுக்கிட்டு தாம்மா இருக்கோம். அதெல்லாம் வந்து இவர் வாய்க்கு பத்தாமல் பேசுகிறாரு. இவர் மாடு மேய்க்கிறவர், இவருக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி? திரு seeman வந்து நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒரே ஒன்று, ஆளுங்கட்சியை திட்டணும். ஆளுங்கட்சியை திட்டினா தான் ஆட்சி அவங்க ஆட்சிக்கு வழிவகுக்கும்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு செய்தியாளர் சந்திப்புல seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, bjp இல்லைன்னா திமுகவே இல்லை, இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து திமுக காணாம போயிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
bjp இல்லைன்னா திமுக இல்லைன்னு பேசுறாரு.
இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவருடைய கருத்து அது. ஏன் bjp தான் எங்களுக்கு ஏற போடுதா? இல்லை bjp தொண்டர்கள் தான் எங்களுக்கு வாக்களிக்கிறாங்களா? எதை வச்சு அப்படி அப்படி சொல்றாரு? bjp இல்லைன்னா நாங்கள் இல்லைன்னு சொன்னார். bjp எங்களுக்கு என்ன செய்யுது, நாங்கள் என்ன அவங்களுக்கு செய்கிறோம்? bjpக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இப்போ திமுக ஏதாவது ஊழல் பண்ணுச்சு அப்படின்னா அது யாராவது ரைடு பண்ண போறாங்கன்னா உடனே வந்து டெல்லி போய் சமரசம் பேசிடுவாங்க, உடனே இங்க வந்து அந்த ரைடு எல்லாம் வந்து நின்றோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு.
லூசா ஐயா அந்தம்மா? அவர் என்ன லூசா? இங்கேருந்து டெல்லிக்கு இப்போ அந்த அந்த வேலைக்கு தான் டெல்லிக்கு போவாங்களா? வேற வேலை இல்லையா டெல்லிக்கு? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் டெல்லிக்கு போகிறது அந்தந்த துறையில் அவங்க அவங்களுக்கு தேவையானவைகளை கேட்டு வாங்குறதுக்கு தான் டெல்லிக்கு போகிறாங்க. ரெய்டு பண்ணுறதுக்கும் டெல்லிக்கு போகிறதுக்கும் என்ன சம்மதம்? அப்போ ஒன்றிய அரசு தான் இதெல்லாம் ஏவி விடுதா?
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பொதுவா எப்பெல்லாம் ரைடு நடக்குதோ அப்பெல்லாம் அந்த கரெக்டான டைம்ல மட்டும் எப்படி முதல்வர் வந்து டெல்லிக்கு போறாரு அப்படின்ற மாதிரி வந்து அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
டெல்லிக்கு போனதை இப்போ தான் ஒரு முறை போனார். அது எதுக்கு போனார்? நிதி ஆயோக் மீட்டிங்காக போனார். மற்றபடி வேறு மூணு தடவை அதை ஏமா டெல்லிக்கு அப்போ வந்து இன்னும் ஒரு தடவை வந்து எங்களுடைய கட்சி அலுவலகத்தை திறந்து வைக்கிறதுக்காக போனாங்க.
மூணு தடவை போயிருக்காரு.
போனா அதெல்லாம் வந்து இது டெல்லிக்கு அவங்க போகிறது, அதுக்கு இப்போ முன்னாடி வந்து எங்களுக்கு பணம் வரலையேன்னு அதை கேட்க போனார். இதெல்லாம் வந்து சொல்ல இயலாது. ஒன்றிய அரசுங்கிறது வந்து நம்மளை மேய்க்கக்கூடிய ஒரு அரசு. Tamilnadu அரசு ஒன்றிய அரசுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கு. அதனால ஒன்றிய அரசோட நமக்கு தேவையானவைகளை அவங்கள்ட்ட தான் கேட்டு வாங்கணும். ஒன்றும் ஃபோனில் கேட்குறோம், லெட்டர் எழுதுகிறோம், ரெண்டாவது நேராக போகிறோம், நமக்கு தேவையானதில் வாங்கிட்டு வர்றோம். இதை பற்றி விமர்சனம் பண்ணுறது, அவர் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தார்னா அவர் ஆட்சியிலையும் இப்படி தான் இருக்குமே தவிர அவர் ஒன்றும் அங்கே இவர் சொல்கிற மாதிரி எல்லாம் நடக்க முடியாதுமா. இவர் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு தர வேண்டிய பங்கை தரலைன்னா நாங்கள் வரியே கொடுக்க மாட்டோம், நாங்கள் இங்கேருந்து எங்களுடைய பங்கு போகாதுங்கிறாரு. இது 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 வந்து யாராவது படித்த ஆட்கள் சொல்லக்கூடிய செயலாது. இவர் யாருக்கு அதை சொல்கிறதுக்கு? இவருக்கு அந்த அதிகாரம்லாம் கிடையாது. அடுத்த நிமிஷமே இராணுவத்தை கொண்டுட்டு வந்து வச்சுட்டு நீ உன்னை புத்தக்கி கொண்டு போய் திகார்லேயோ அல்லது புழல்லையோ போட்டுருவானுங்க. புரியுதா? எமர்ஜென்சியில் எப்படி பண்ணாங்களோ அது மாதிரி எமர்ஜென்சியை Tamilnadu ட்டில் டிக்ளேர் பண்ணி போட்டுருவான். காஷ்மீரில் த்ரீ செவன்ட்டி ஆர்டிக்கலை கொண்டு வந்த மாதிரி இங்கேயும் அதே மாதிரி கொண்டு வந்துடுவான். அதெல்லாம் வந்து ஒன்றிய அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள், அதிகமான அதிகாரங்கள் இருக்குது. அதனால ஒன்றிய அரசை நம்ம எதுவும் செய்ய இயலாது, அவங்க தான் நம்மளை செய்ய இயலும்.
ஆனா மாநில அரசுமே சில முடிவுகள் எடுக்கலாம் இல்லையா?
மாநில அரசுகள் முடிவு எடுக்கலான்னா அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு மாநில அரசுக்கு இன்னென்ன சட்டங்கள் இது இதை தான் முடிவு எடுக்கலான்னு இருக்கு.
அப்ப நீங்க அங்க கேள்வி கேட்கலாம் இல்லையா? நீங்க வந்து நிதி தராம நாங்க எப்படி சில விஷயங்கள் வந்து மக்களுக்காக செய்ய முடியும், அப்ப எப்படி நாங்க மட்டும் நிதி தர முடியும்னு நீங்க கேள்வி கேட்கலாம் இல்லையா ஒன்றிய அரச?
அதெல்லாம் கேட்கலாம், கேட்காமலா இருக்கோம். காய் லெட்டர் எழுதிட்டு தான் இருக்கோம். ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து போகுது, அந்த ஆயோக் மீட்டிங்லேயும் நாங்கள் கேட்குறோம், எல்லாத்துலேயும் கேட்டுக்கிட்டு தாம்மா இருக்கோம். அதெல்லாம் வந்து இவர் வாய்க்கு பத்தாமல் பேசுகிறாரு. இவர் மாடு மேய்க்கிறவர், இவருக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி? சும்மா அவர் சினிமாவுக்கு கதை வசனம் எழுதுறது மாதிரி இல்லை ஆட்சின்னு பண்ணுறது. ஆட்சிங்கிறது அது ஒரு தனி இலக்கணம் வேணும். எல்லாரும் ஆட்சி பண்ணிடலான்னா நான் கூட போய் ஆட்சி மன்றத்தில் போய் உட்காந்து ஆட்சி பண்ணிட இயலுமா? அது இயலாது. அங்கே வந்து ஒரு செட்டப் இருக்குது. ஐஏஎஸ், ஐபிஎஸ், இந்த மாதிரி சட்ட வல்லுநர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த சட்டத்தை சொல்லுவாங்க, எதை எதை எப்படி எப்படி அணுகணுங்கிறதெல்லாம். அதுக்கு தான் மூணு செக்ரட்டரி நாலு செக்ரட்டரி சிஎம்க்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அவங்க இதெல்லாம் என்னென்ன பண்ணணுங்கிறத அவங்க கருத்து சொல்லுவாங்க. அந்த கருத்தை உள்வாங்கி தான் cm பேச முடியுமே தவிர சிஎம்மா இஷ்டத்துக்கு போய் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு சொல்ல முடியாது. cm அவங்கள்ட்ட இந்த மாதிரி ஒரு சஜஷன் கொடுக்கலாம், நான் இந்த மாதிரி நினைக்கிறேன், இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமா, இப்படி பண்ணிக்கலாமா அப்படின்னு தான் கேட்க இயலுமே தவிர ஒட்டு மொத்தமாக சிஎம்ஏ முடிவு எடுத்துட முடியாது. ஏன்னா இது அரசு, அரசு கட்சிக்கு வேணா cm இருக்காரு, கட்சி தலைவர் அவர் கட்சியில் முடிவு எடுக்கலாம். பட் ஆட்சியில் முடிவெடுக்குங்கிறது அதிகாரிகளோட கலந்து ஆலோசனைப்படி தான் முடிவெடுக்க இயலும். எதை யாராக இருந்தாலும் காமராஜர் காலத்துல இருந்து அப்படித்தான் நடக்கும். அதுதான் முறை, அப்படிதான் பண்ண முடியும். இங்கே வந்து சீஃப் செக்ரட்டரின்னு ஒருத்தர் இருக்காரு, டிஜிபின்னு ஒருத்தர் இருக்காருன்னா அவங்க ரெண்டு பேரும் கலந்து தான் இங்கே நம்ம பண்ணணும். அவர் சீஃப் செக்ரட்டரியை வந்து டைரக்டாக ஒன்றிய அரசினுடைய கண்ட்ரோலுக்கு தான், இந்த Tamilnadu அரசு கண்ட்ரோலு. பட் ஆனால் சீஃப் செக்ரட்டரி எல்லாம் வந்து சி அங்கே தான் டெல்லியோட தான் அட்டாச்சு. அதே மாதிரி டிஜிபியும் அப்படி தான். டிஜிபி நியமனமே மூணு பேரை செலக்ட் பண்ணி நம்ம ஒரு லிஸ்ட்டை அனுப்புவோம் ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசுல அனுப்பிச்சு அந்த ஒன்றிய அரசுல இந்நேரம் நாங்கள் போடலாம்னு நினைக்கிறோன்னு நம்ம சஜஸ்ட் பண்ணலாம், அவங்க அதை செலக்ட் பண்ணி அனுப்புவாங்க. அப்போ என்ன இருக்குது? அப்போ நீயா போய் ஒரு சீஃப் செக்ரட்டரியை நியமிக்க முடியுமா? அல்ல நீயா போய் ஒரு டிஜிபியை நியமிக்க முடியுமா? முடியாது. அதெல்லாம் ஒன்றிய அரசோட கலந்து பேசி தான் அந்த கருத்து ஒற்றுமையில தான் எல்லா காரியங்களும் செய்ய முடியும். ஆனால் இப்போ வந்து நம்மளை வந்து அவங்க ரொம்ப பம்பாடு பண்ணுறாங்க. ஒன்றிய அரசு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நம்மளை வந்து ரொம்ப மாநில அரசுக்கு எந்த அளவில் துன்பம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு துன்பம் கொடுக்குறாங்க. ரெண்டு முறை நமக்கு இப்போ கடந்த ஆண்டும் அதுக்கு முந்தின ஆண்டும் தமிழகத்தில் அதிகமான வெள்ளப்பெருக்கு வந்தது. அதுக்கெல்லாம் கூட நம்ம வந்து அவங்கள்ட்ட நஷ்டஈடு கேட்டோம், பதினெட்டாயிரம் கோடி கேட்டோம், பன்னெண்டாயிரம் கோடி கேட்டோம், எதுவுமே கொடுக்கல. மற்ற மாநிலங்களுக்கு வழக்கமாக கொடுக்குற அந்த ஆயிரத்தி இரநூறு கோடி தான் கொடுத்தாங்களே தவிர வேற எந்த ஃபண்டும் கொடுக்கல. இப்போ தான் ஒரு இரநூறு கோடி, போன மாதம் ஒரு இரநூறு கோடி அந்த வெள்ள நிவாரண நிதியாக ஒன்றிய அரசு வெறும் இரநூறு கோடி கொடுத்துருக்கு. ஸோ அதனால் ஒன்றிய அரசு வந்து நம்மளை பாராமுகமாக மாட்டான் தோட்டத்து குழந்தைகள், மாட்டான் வீட்டு குழந்தைகள் மாதிரி நம்ம பார்க்குறாங்க. அது பார்ப்போம், காலப்போக்கில் இது இப்படியே நீடிக்காது, ஏதாவது ஒரு முடிவு சொல்யூஷன் வரும். ஏன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து ஒன்றிய அரசை ரொம்ப கண்டிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் சட்டம்னு ஒன்று இருக்குது, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் செயல்படுறீங்க, எல்லாமே நீங்கள் வந்து இடிங்கிற என்ஃபோர்ஸ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மிரட்டுறீங்கன்னெல்லாம் கேட்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கு நீதிபதிகள் நான் விழிப்போடு இருக்காங்க. அது பார்ப்போம், காலப்போக்கில் மாறலாம். அதுக்கப்புறம் congress ஆட்சி காலத்துலலாம் இந்த அளவுக்கு இல்லை. அவங்க எந்த ஈடியை வச்சு யாரையும் மிரட்டினதாக சரித்திரமே இல்லை. ஸோ இவங்க ஆட்சி
bjp எதுல சார் உங்களை மிரட்டுறாங்க இடியை வச்சு?
ஈடியை வச்சு இப்போ தேவையில்லாமல் இப்போ வந்து டாஸ்மாக்கில் ஊழல் அப்படின்னு சொன்னாங்க. டாஸ்மாக்கில் ஊழல் ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்லிட்டு இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட்டு சொன்னாங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட்டு சொன்னவங்க ஆயிரம் கோடி ஊழலுக்கு ஏதாவது நமக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்களா? ஏற்கனவே நமக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு எஃப்ஐஆர், அதில் முப்பத்தெட்டு எஃப்ஐஆர் வந்து யார் காலத்தில் போடப்பட்டது? நான்கு ஆண்டு நான்கு ஆண்டுக்கு முன்னாடி அவருடைய ஆட்சி காலத்தில், எடப்பாடி ஐயா ஆட்சி காலத்தில் போடப்பட்ட எஃப்ஐஆர். நம்ம ஆட்சி காலத்தில் நாலே நாலு எஃப்ஐஆர் தான் போட்டிருக்கோம். அந்த எஃப்ஐஆரினுடைய அடிப்படையில் தான் இவங்க என்கொயரிக்கு வர்றாங்க. அப்படி அதில் என்கொயரிக்கு வந்துட்டு இங்கே இருக்கக்கூடியவங்களை வந்து ரெண்டு பேரை இது பண்ணி இவங்க டார்கெட் பண்ணி இவங்க வந்து இவங்க தான் இந்த டாஸ்மார்க்குக்கு ஊழல் பண்ணியிருக்காங்க வச்சுருக்காங்க, சம்மந்தமே இல்லாத ஆட்களை பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க வீடு எல்லாம் வந்து சீல் பண்ணாங்க. அது ஹைகோர்ட்லேயே அவங்களுக்கு நல்ல டோஸ் கொடுத்தான். யாருக்கு? இடிக்கு. உனக்கு யார் சீல் பண்ணுற அதிகாரம் யார் கொடுத்துருக்கா, நீங்கள் எப்படி சீல் பண்ணலாம்? இல்லை நாங்கள் சீல் பண்ணலைன்னா, சீல் பண்ணலைன்னா என்ன பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு லெட்டர் எழுதி ஒட்டியிருக்கோம், எங்கள் நாலேஜ் இல்லாமல் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வக்கீல் அவங்க இடி வக்கீல் சொன்னார். அதுக்கு ஜட்ஜு கேட்டார், ஐயா சீல் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஒன்ட்ட பெர்மிஷன் வாங்கி தான் ஓப்பன் பண்ணுங்கிறதுக்கு என்னையா வித்தியாசம், ரெண்டும் ஒன்று தானே, அதுவும் சீல் பண்ணதாக தான் அர்த்தம் அப்படின்னு சொன்னோம். இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு ஒன்று நாங்கள் உடனே அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறோம், எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கோங்கன்னு ஜ கேட்குறான். அப்போ எந்த அளவுக்கு இடி மேல எல்லாத்துக்கும் ஒரு வெறுப்புணர்வு இருக்குங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, திரு seeman வந்து நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒரே ஒன்று ஆளுங்கட்சியை திட்டணும். ஆளுங்கட்சியை திட்டினா தான் ஆட்சி அவங்க ஆட்சிக்கு வழிவகுக்கும். இல்லைன்னா ஆளுங்கட்சி நல்ல கட்சின்னு சொன்னாக்கா எங்கள் கூட்டணியில் இருக்கும், எங்கள் கூட்டணியில் இருக்கவங்க எங்களை நல்ல ஆட்சி பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் எதிர்கட்சியாக இருக்கவங்க எங்களை பற்றி குற்றப்பத்திரிக்கை தான் வாசிப்பாங்க. அதனால seeman சொல்கிற குற்றப்பத்திரிக்கை எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, சரிங்களா? ஆனால் அவர் seeman பண்ணுறதெல்லாம் வந்து ஏட்டிக்கு பூட்டியாக பண்ணுறாரு. எல்லாம் நான் மானோட பேசுவேன், மா மா மாடோட பேசுவேன், மலையோட பேசுவேன், ஆடோட பேசுவேன் அப்படிங்கிறாரு. பேசிட்டு போட்டோம். அவருக்கு ஏதோ ஒரு இதில் வந்து அவருக்கு கலந்துக்கிருச்சு, அவர் பேசட்டும்.
அவரு விவசாயத்துக்காக தானே பேசுறாரு. மாடு விலங்குகள்லாம் வந்து தேவையில்ல.
ஏம்மா விவசாயம் விவசாயம்னா என்னம்மா, விவசாயத்தில் வந்து அன்றைக்கு இருந்த ஜனத்தொகைக்கு விவசாயம் பெரிய அளவில் உறுதுணையாக இருந்தது. இன்றைக்கு வந்து மக்கள் வந்து மக்கள் தொகை கூடி போச்சு. எனக்கு தெரிய இங்கே Tamil
சரி, இருந்தாலும் எல்லாரும் அதே சாப்பாடு தானே சாப்பிடுறாங்க. காய்கறிகள் விளைச்சாதானே எல்லாருமே சாப்பிட முடியும்.
ஏம்மா இங்கே பாருமா, எல்லாம் ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
அரிசி விளைஞ்சாதானே எல்லாரும் சாப்பிட முடியும்.
நம்ம நாட்டில் மட்டும் இப்போ எங்கே இங்கே இருக்க விளைநிலங்கள்லாம் எங்கே போயிடுச்சு, காணா போயிடுச்சா? விளைநிலங்களில் கிட்டத்தட்ட கால்வாசி வந்து வீடுகள் ஆயிடுச்சு, தொழிற்சாலைகள் ஆயிடுச்சு. கால்வாசி வீடுகளும் தொழிற்சாலையும் ஆயிருக்கு. இதே சென்னை நகரம் என் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அப்போ தான் முத முத நான் சென்னைக்கு வர்றேன். அப்போ இருந்த சென்னையை பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டங்களே ரொம்ப ஜாஸ்தி இருக்காது. எப்போ பஸ்ஸு சிட்டி பஸ் மட்டும்தான் போய் வந்துக்கிட்டு இருக்கும். எங்கேக்கோ ஒரு கார் வந்து போயிட்டு இருந்தது. அறுபத்தி நாலில் இதான் நிலமை. எக்மோரில் நான் வந்து தங்கும்போது ரூம் வாடகை எவ்வளோ? வெறும் ஆறு ஆறு ரூபா ஆறு ரூபா தான். அட்டாச்சு பாத்ரூம் உள்ள ஒரு லாட்ஜில் ஆறு ரூபாய்க்கு தான் நான் தங்கி போனேன்.
சார், சென்னை வந்து ஒரு மீனவ கிராமமா இருந்தது, அது டெவலப் ஆனது ஓகே. ஆனா விவசாய நிலத்தை வந்து அழிச்சு ஒரு டெக்னாலஜி தேவையா?
ஏம்மா நீ வந்து புரியாமல் தான் பேசுகிறீங்க. டெக்னாலஜி இல்லாமல் இன்னைக்கு மனித வாழ்க்கையே இல்லை, புரிஞ்சுக்கோங்க. நியூ டெக்னாலஜி, டெக்னாலஜி வளர வளர
சார், விவசாயம் அழிஞ்சாலும் கூட மனுஷங்களே இருக்க முடியாது.
விவசாயம் அழியறதுடா. விவசாயம் எதுக்கு அழியுது? ஹைடெக் விவசாயம் நடக்கும், விவசாயம் அழியாது. எந்த காலத்துலேயும் விவசாயம் அழியாது.
ஆனா ஹைடெக் விவசாயம் எல்லாம் எதுவும் நடந்த மாதிரியே தெரியலையே.
நடந்த மாதிரியா தெரியலன்னு நீ நினச்சிட்டு இருக்க. இன்றைக்கு மூணு போகம் விவசாயம் எடுக்கிறான். தஞ்சையில் இருக்கக்கூடிய டெல்டா பாசன வசதிகள்லாம் வந்து மூணு போகம் எடுத்துட்றான். ரெண்டு போகம் வந்து ஆற்று பாசனத்தில் எடுக்கான், மூணாவது போகம் வந்து போர் போட்டிருக்காங்க. அந்த போர் தண்ணியை வச்சு அவங்க மூணாவது போ போகமும் எடுத்துட்றாங்க. சரியா?
ஆனா நிறைய விவசாயிகள் தண்ணீர் பஞ்சம் அப்படின்ற ஒரு போராட்டமும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
தண்ணி பஞ்சம்தான் உங்களுக்கு. தண்ணீர் வந்து எந்த க இங்கே தண்ணீர் பஞ்சத்தை பற்றி பேசுகிற நீங்கள் ராஜஸ்தானில் இருக்கவன், பாலைவனத்தில் இருக்கவன் என்ன பேசுவான்? மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் என்ன பண்ணுவான்? இப்போ வெள்ளம் எடுத்து பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. கங்கை, யமுனா அதுலெல்லாம் பயங்கர வெள்ளம் போயிட்டுருக்கு. நமக்கு கூட பெரியார் டேம் ஃபுல்லாகிடுச்சு. ரெண்டு மூணாவது முறையாக இந்த வருஷத்துலேயே ஃபுல்லாகி டேம் திறந்து இப்போ விவசாயத்துக்கு தண்ணி திறந்து விட்ருக்காங்க. அங்கங்கே எல்லாம் நாற்று பாவிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முல்லை பெரியாறுலேயும் தண்ணி திறந்துருக்காங்க. வைகை ஆற்றுல கூட முந்தா நாள் நான் மதுரை போயிருந்தேன், வைகையில் கூட தண்ணி போயிட்டுருக்கு. எல்லா இடத்துலையும் மழை பெய்து தண்ணி வரும். ரொம்ப பஞ்சங்கள் வந்து ஏற்படலை. நீங்கள் நாங்கள்லாம் தாது பஞ்சம்னு ஒன்று சொல்லுவாங்க, எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அந்த அப்போல்லாம் வந்து கடுமையாக சாப்பாட்டுக்கே வழி இருக்காதான். பூரா அந்த கப்பக்கிழங்கு, கீரை, முருங்கைக்கீரை, கப்பக்கிழங்கு இதுகளெல்லாம் உணவாக வச்சு சாப்பிடுவாங்களாம். அதுக்கப்புறம் பர்மாலேருந்து பர்மா அரிசின்னு ஒன்று வருமா, குருணையில் அரிசி குருணை, அது பர்மாலேருந்து வருமா. அதை வாங்கி எல்லாம் மக்கள் சாப்பிடுவாங்க. அப்படி வாழ்ந்த காலம். இன்றைக்கு வந்து இங்கே வந்து அரிசி கிடைக்கலன்னே கிடையாது. எங்கே இப்போ நம்ம இலவச அரிசி போடுறோங்கிறது ஒரு பக்கம், ரெண்டாவது கடைகளில் போனாலும் அரிசி கிடைக்கும். ரெண்டாவது
கடைகள்ல கிடைக்கும். ஆனா வந்து இப்போ நீங்க வெளிநாட்டுல இருந்து அரிசியை வந்து இறக்குமதி பண்றீங்க அப்படின்னா அவன் வந்து ரொம்ப ஏழை மக்கள் சாப்பிட முடியாத அளவுக்கு ஒரு விலையை நிர்ணயிச்சுதான் வந்து விற்பான்.
வே இல்லை இல்லை ஏழை வெளிநாட்டிலேருந்து அரிசி வாங்கலை, பிற மாநிலங்களில் தான், பக்கத்து மாநிலம் ஆந்திராவில் விளையுது. அது அதிகமான நெல் களஞ்சியம் தான் ஆந்திரா, தஞ்சை மாதிரி. அங்கே நெல் விளையுது. அரிசி எல்லாம் இன்றைக்கி நமக்கு அதிகமாக இங்கே மூடையில் அரிசி வர்றதெல்லாம் வந்து தஞ்சையில் இருந்த இதில் ஆந்திராவில் இருந்தால் வருது.
நம்ம ஏன் சார் மத்த மாநிலத்துக்கிட்ட இருந்து வாங்கணும்? நம்மளே வந்து விவசாயம் பண்ணி சாப்பிடலாம் இல்லையா?
விவசாயம் பண்ணி சாப்பிட்றது யார்? ஒன்று யார் விவசாயம் பண்ணுற கையை நாங்கள் என்ன விலங்கு போட்டால் பூட்டி வச்சுருக்கோம்?
நீங்க நிறைய விவசாய நிலங்கள்லாம் வந்து அழிக்கிறீங்க. இப்போ கூட அந்த அந்த பரந்தூர் விமான நிலையம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட அங்க இருக்க விவசாயிகள்லாம் எங்களுக்கு விமானம் தேவையில்லை அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஏம்மா இங்கே பாரு, ஒரு விஷயம் நீ நல்லா புரிஞ்சுக்கோ.
ஜனப்பெருக்கங்கள் வர வர விவ விவசாய நிலங்கள் குறையும். என்ன காரணத்தினால குறையுதுன்னா, அதிகமாக வீடுகளை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சென்னையில் இங்கே மொத்தம் வந்து எவ்வளோ இருந்துச்சு எனக்கு தெரிய அறுபது எம் க கவுன்சிலர் சீட்டு இருந்துச்சு. இந்த அறுபது கவுன்சிலர் சீட்டுக்கு இரநூறு கவுன்சிலர் சீட் ஆயிடுச்சு, அறுபது இரநூறு ஆயிடுச்சு. சரியா? அதுக்கப்புறம் மதுரையில் பார்த்தீங்கன்னா முனிசிபாலிட்டியாக இருந்தது. அந்த முனிசிபாலிட்டியாக இருக்கும்போது மொத்தமே நாலு வீதி தான் இருக்கும். வடக்கு மாசி வீதி, வடக்கு வெளி வீதி, சிம்மக்கல், அந்த பேச்சியம்மன் கோயில் படித்துறை அந்த மாதிரி இருக்கும். வெளியில் அவுட்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த செல்லூர், தத்தநெறி, இந்த இந்த இதுதான் ஜூரிஸ்டிக்ஷன்னு. ஆனால் இன்றைக்கி மதுரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சு ரேடியஸுக்குள்ளே இருக்குது, பெருத்துருச்சு. அப்போ அதெல்லாம் எங்கே இருக்குன்னா அந்த ம மதுரையை ஒட்டி இருந்த விவசாய நிலங்களில் தான் வீடுகள் கட்டியிருக்காங்க. நல்ல மூணு போகம் கருதாக இருப்பாங்க. நான் அந்த கடச்சநேந்தல் அந்த பகுதியெல்லாம் நான் போனேன், ஒத்தக்கடை இந்த ஏரியாலாம். அப்படி அந்த ஏரியாலாம் நல்ல விளைச்சல் நிலங்கள் தான். இப்போ அதெல்லாம் வீடு கட்டிட்டாங்க. அதனால் இது அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ரெண்டாவது வந்து இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் இன்னைக்கு வந்து நமக்கு அதிகமாக வருவாய் வரக்கூடியது Tamil Nadu க்கு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி தான். இந்த டெக்னாலஜியை முத முத கலைஞர் காலத்தில் தான் துணை முதலமைச்சராக க நம்மளுடைய ஸ்டாலின் ஐயா இருக்கும்போது தான் கொண்டு வந்தாங்க. ஒரே நேரத்தில் பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது இப்போ எல்லா மாவட்டங்கள்லையும் டெவலப் ஆகி போயிட்டுருக்கு. எல்லா மாவட்டங்கள்லையும் இப்போ ஒரு காலத்தில் வந்து சென்னையில் தான் வந்து எல்லாம் வேலை பார்த்தாங்க. இனிமேல் அந்தந்த மாவட்டத்துக்காரவங்க அந்தந்த மாவட்டத்திலே வேலை பார்க்குறங்கிற மாதிரி பண்ணியாச்சு. இதுவும் ஒரு அளவுக்கு இப்போ போயிட்டுருக்கா. ரெண்டாவது நீங்கள் சொல்கிறீங்க இந்த பரந்தூர் விமான நிலையம் சொல்கிறீங்க. பரந்தூர் விமான நிலையங்கிறது வந்து மனிதனுக்கு மிக மிக அவசியம். நமக்கு வந்து ஒரு காலத்தில் வெறும் ரயில் தான் இருக்கும். நீங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி நான்லாம் சிறு வயதாக இருக்கும்போது மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்தால் அந்த அறுபத்தி நாலு வாக்கில் இங்கே சென்னைக்கு வந்தால் அங்கே எப்படி இந்த மாதிரி வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டால் இங்கே வந்தால் நீ போட்டிருக்க ட்ரெஸ்ஸு கருப்பு பேண்ட்டு கருப்பு சட்டை ஆயிரும். அப்போ ரயில் வந்து க புகை இதில் தான் கரியில் தான் ஓடிச்சு. அந்த நிலக்கரியில் தான் அந்த ரயில் போகும். அந்த பொ புகை இருக்குது பார்த்தீங்களா, ஸ்மோக்கு, அது பூரா ரயில் வண்டிக்குள்ளே வரும். அது பூரா அந்த து துணியெல்லாம் இதாகிடும். ஸோ கதவை சாத்தினோம்னா காற்று வராது. இந்த மாதிரி எல்லாம் இருந்த காலம் உண்டு. சரிங்களா? இன்றைக்கி அதுக்கப்புறம் டீசல் இன்ஜின் வந்துச்சு, இப்போ எலக்ட்ரிக்கல் இன்ஜின் வந்துருச்சு. காலங்கள் மாறுதா, மாற மாற நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி மாறித்தான் ஆகணும். அதனால் இதெல்லாம் வந்து பரந்தூர் விமான நிலையம் வந்து நிலம் வந்து அரசு புறம்போக்கு நிலம் தான் அதிகமாக இருக்குது அந்த இடத்துல. மூவா ஐயாயிரம் இதில் கிட்டத்தட்ட மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கரா வந்து கவர்மெண்ட் லேண்ட் இருக்குது, கொஞ்சம்தான் வந்து தனியார் லேண்டு. அதில் இப்போ வந்து எண்பது ச விழுக்காடு கொடுத்துட்டாங்க. மீதம் இருக்கிறது இருபது விழுக்காடு. அதை இருபது விழுக்காடு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக விட்டாங்க. இதை இந்த அரசியல் கட்சிகள் அதை வந்து வியாபாரம் பண்ணுது. யார்? பாட்டாளி மக்களும் சீமானு இவங்களை போன்றவங்கெல்லாம் இப்போ அங்கே வந்து அவங்கள தூண்டி விட்டு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லி கொஞ்சம் பொருளாதாரத்தை கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தூத்துக்குடியில் வந்து இந்த அது வந்தது
அவங்க தூண்டி விடுறதுனால அவங்களுக்கு என்ன ஆதாயம்?
அரசியல், அதுதான் அரசியல். நீங்கள் நீங்கள் பாருங்கள், ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் அணுமின் நிலையம் ஒன்று வந்துச்சு தெரியும்ல? அணுமின் நிலையம் அதுக்கு எவ்வளோ எதிர்ப்பு வந்தது தெரியுங்களா? அதுக்கு அப்போ என்ன சொன்னாங்க? வெளிநாட்டுடையது, இவங்க தன்னிறைவு அடைஞ்சிருவாங்க ம மின்சாரத்தில், அதனால இதை வரவிடாமல் தடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடல்ல எல்லாம் இறங்கி வேலை ப போராட்டம் பண்ணாங்க. மா மாசக்கணக்காக ப பந்தல் போட்டு அங்கே உண்ணாவிரதம்லாம் இருந்தாங்க. சரியா? கடைசியில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அது வந்தே தீர்ந்துச்சு. அப்துல் கலாம் கூட சொன்னார், இதெல்லாம் நான் தேவை நாட்டு மக்களுக்கு, யாரும் இதை பற்றி கவலைப்படாதீங்க, எல்லாம் பொக்கரைன்னு இது அணுகுண்டு இது சாரி நம்ம போபால் விஷவாயு தாக்குன மாதிரி இதில் விஷவாயு தாக்கிறோம், ஜப்பானில் விஷவாயு தாக்குன மாதிரி தாக்கிறோம் அப்படின்னாங்க. அப்படியெல்லாம் பயந்தா எதுவும் பண்ண முடியாது. இப்போ இதில் வந்து ஹைதராபாத்தில் விமானம் வந்து விழுந்து நொறுங்கிருச்சு. அதுக்காக ம மற்றவங்க யாருமே விமானத்தில் பயணிக்காமல் இருக்காங்களா? உலகம் பூரா இன்னைக்கு விமானத்தில் பயணிச்சுட்டு தானே இருக்காங்க. முந்தா நாள் உங்கள் திருவள்ளூரில் இங்கே ரயில் விபத்து ஏற்பட்டுச்சு, அதனால இனிமேல் எல்லாமே ரயிலில் போக மாட்டாங்களா? அன்றைக்கு அந்த மூடப்படாத அந்த கேட்டில் குழந்தைகள் போன வண்டியை அடித்து மூணு குழந்தைகள் இறந்து நிறைய பேர் ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. அதனால இனிமேல் அரசு அவங்க கவர்மெண்ட்டு தனியார் பள்ளி வேன்களில் வந்து குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகாதா? இதெல்லாம் ஏம்மா இதெல்லாம் நடக்கும்டா. வா அதை இதெல்லாம் வந்து தடுக்க இயலாது. மேக்சிமம் முயற்சி பண்ணலாம் தடுக்கிறதுக்கு. இது நடக்கிறது நடக்க தான் செய்யும். அதனால பரந்தூர் விமான நிலையம் வந்தால் சென்னை மாநகரம் மட்டும் இல்லை, Tamil Nadu ஏ முன்னேறும். காரணம் என்னன்னா, இது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஆயிரும். ஸோ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வரும்போது நமக்கு பெங்களூர் ஹைவே டு அதில் தான் அந்த இது அமையுது. இப்போ பெங்களூரு இங்கே இந்த சைடு, ஹைதராபாத்து இந்த சைடு, இந்த சைடு போனீங்கன்னா திருவனந்தபுரம், இந்த கொச்சின், இந்த ஏரியா, இது எல்லாத்துக்கும் ஒரு ஜங்ஷன் மாதிரி ஆயிடுது. அப்போ நமக்கு அந்த பரந்தூர் விமான நிலையம் ரொம்ப மஸ்ட் ஆகிடும். அதனால் நம்ம மாநில அரசு இல்லை, அது ஒன்றிய அரசு தான் அதை பண்ண போகுது. மாநில அரசு சொந்தமாக நம்ம என்ன விமானம் வச்சு இயக்க போகிறோமா, பஸ் ஓட்டுற மாதிரி அப்படியெல்லாம் நம்ம ஓட்ட முடியாது. அதை வந்து இப்போ அதானி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கானுங்க. அந்த ஏர்போர்ட்டை கவர்மெண்ட்டு ஒன்று நான் எடுத்து நடத்தலாம், இல்லை தனியாருக்கு கூட லீஸு கொடுக்கலாம். அது நம்ம சொல்ல இயலாது. அது கவர்மெண்ட்டு என்ன முடிவு பண்ணுதோ அதைத்தான் நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கணுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் செயல்பட இயலாது. அதனால இது தேவை. பரந்தூர் மக்கள் தயவு செய்து நீங்கள் இப்போ மூன்று மடங்கு அதிகமான பணம் கொடுத்து தான் அந்த இடத்த எடுக்கிறாங்க. மார்க்கெட் வேல்யூலேருந்து மூணு மடங்கு கூட கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு அடுத்து தள்ளி போய் கொஞ்சம் நிலங்களை வாங்கி விவசாயம் பண்ணலாம். அப்படி இல்லையா அந்த பேங்க்கில் அந்த பணத்தை போட்டுட்டு வட்டியை வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு நல்ல சொபஸ்டிகேட்டடாக இருக்கலாம். அதுதான்.